தெளிவான பேச்சும் புத்திசாலித்தனமான செயல்திறனும் கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, நீங்கள் சார்ந்துள்ள துறைகளில் உங்களை மிஞ்ச ஆளே கிடையாது. நண்பர்கள், கூட்டாளிகள் உங்கள் வேலைகளில் நன்கு உதவி செய்வார்கள். உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்கள் உங்களின் சொல்லை தட்டாமல் வேத வாக்காக எடுத்துக்கொண்டு செயல்படுவார்கள். பல இக்கட்டான சூழ்நிலைகளில் நீங்கள் எடுக்கும் முடிவே மிக சரியாகவும் இறுதியான முடிவாகவும் இருக்கும். முக்கிய விஷயங்களில் நன்றாக சிந்தித்த பிறகே நீங்கள் சரியான முடிவை எடுப்பீர்கள். புதிய திட்டங்களை செயல்படுத்துவீர்கள். குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை உருவாகும். அறிவாற்றலுடனும் துரித சிந்தனையுடனும் உழைக்கும் ரிஷப ராசிக்காரர்களான உங்களுக்கு இதுவரை நிறைவேறாமல் இருக்கும் கனவுகள் அனைத்தும் தற்போது கிரகங்களின் துணையோடு நிறைவேறப் போகிறது. நீங்கள் இந்த வருடத்தின் இறுதி நாட்களை வீணாக்காமல் விழிப்புடனும் நம்பிக்கையுடனும் இருந்தால் நூறு சதவீதம் வெற்றி நிச்சயம். இந்த கணிப்புகள் அனைத்தும் கிரகங்களின் சஞ்சார நிலைகளை வைத்து துல்லியமாக கணிக்கப்பட்டவை. இந்த கலியுகத்தில் ஒவ்வொரு மனிதனும் தன் வாழ்வில் பெற விரும்பும் முதல் விஷயம் என்பது நல்ல வருமானம்தான். இதுவரை உங்களுடைய நிதி நிலைமையில் இருந்த தடைகள் நீங்கும். உங்களுக்கு யாரிடமாவது இருந்து பணம் வர வேண்டியது இருந்தாலும், நீங்கள் யாருக்காவது பணம் கொடுக்க வேண்டியது இருந்தாலும் அனைத்தும் சரியாகும் நேரம் வந்துவிட்டது. இதுவரை பணம் வந்தாலும் சேமிப்பு என்பதே இல்லாமல் பணம் ஒரு வாசல் வழியே வந்து மறு வாசல் வழியே வெளியே போவது போல் செலவாகி கொண்டே இருந்தது. இனி அந்த கவலை உங்களுக்கு வேண்டாம். இந்த வருடம் இறுதிக்குள் உங்கள் நிதி நிலைமை மெல்ல மெல்ல வலு பெறுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்க போகிறீர்கள். உங்கள் வங்கி கணக்கில் பேங்க் பேலன்ஸ் என்பது தற்போது அதிகரிக்க தொடங்கும். பணத்தினால் தடைப்பட்டு இருந்த உங்களின் அனைத்து வேலைகளும் முடிவடைந்து உங்களுக்கு சாதகமான பலனை தரப்போகிறது. இதுவரை உங்கள் குடும்பத்தினரின் ஒத்துழைப்பு உங்களுக்கு இல்லாமல் இருந்து இருக்கலாம். நீங்கள் எவ்வளவுதான் நல்லது செய்தாலும் உங்கள் குடும்பத்திற்குள் உங்களுக்கு கெட்ட பெயர் ஏற்பட்டு இருக்கலாம். தற்போது அதிலிருந்து உங்களுக்கு நூறு சதவீதம் விடுதலை கிடைக்கப் போகிறது. அதே போல கடந்த காலத்தில் உங்கள் பேச்சை குடும்பத்தினரோ மற்றவர்களோ மதிக்காமல் இருந்திருக்கலாம். உங்கள் வார்த்தைகள் புறக்கணிக்கப்பட்டு இருக்கலாம். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதிக்குள் உங்கள் பேச்சிற்கு மற்றவர்கள் முக்கியத்துவம் கொடுக்க தொடங்குவார்கள். சமூகம், குடும்பம், உறவினர்கள் மற்றும் வேலை செய்யும் இடத்தில் உங்கள் வார்த்தைகளுக்கு நிச்சயம் செல்வாக்கு ஏற்பட போகிறது. நீங்கள் லோன் அல்லது கடனில் சிக்கி தவித்து வந்தால் அதிலிருந்து எப்படி வெளியே வருவது என்று புரியாமல் மன உளைச்சலுடனும் பதட்டத்துடனும் வாழ்ந்து வந்தாலும் அதிலிருந்து மீண்டு வர வழி தெரியாமல் இருந்தாலும் கூட தற்போது எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த டிசம்பர் இறுதிக்குள் உங்களின் கடன் அல்லது லோன்களில் இருந்து எப்படி வெளியேறுவது என்பதற்கான வெற்றிகரமான வழியை நூறு சதவீதம் நீங்கள் செயல்படுத்த போகிறீர்கள். இந்த லோனை நான் எப்படி திருப்பி செலுத்துவேன், இந்த கடனை எப்படி அடைப்பேன், இந்த பிரச்சனையிலிருந்து நான் எப்படி வெளியே வருவேன் என்று கலங்கி போய் நிற்கும் நீங்கள் தற்போது அதிலிருந்து மீண்டு வரப்போகிறீர்கள். உங்களுக்கு வெளிப்படையான அல்லது மறைமுகமான எதிரிகள் யாராவது இருந்தாலும் அவர்கள் தொடர்ந்து உங்களை தடுக்கும் முயற்சிகளில் ஈடுபட்டு வந்தாலும் நீங்கள் ஒருபோதும் முன்னேறி விடக்கூடாது என்று முயற்சி செய்து வந்தாலும் அவர்களை தோற்கடித்து நீங்கள் வெற்றியாளராக மாறப்போகிறீர்கள். நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் இந்த வருட இறுதிக்குள் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். வேலையில் உங்களுக்கு மன அழுத்தம் இருந்தாலும் எங்கே வேலை போய் விடுமோ என்ற பயம் இருந்தாலும் நீங்கள் கடினமாக உழைத்து அதற்கான பாராட்டு வேறு ஒருவருக்கு சென்று பதவி உயர்வு என்பது உங்களுக்கு கிடைக்காமல் இருந்து வந்தாலும் அல்லது நீங்கள் இடமாற்றத்திற்காக டிரான்ஸ்பர் முயற்சி செய்தும் அது கிடைக்காமல் இருந்தாலும் இந்த டிசம்பர் இறுதிக்குள் நீங்கள் வேலை செய்யும் இடத்தின் நிலைமை உங்களுக்கு சாதகமாக மாறப்போகிறது. அங்கு உங்களின் வேலையை பாராட்டி உங்களுக்கு பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் உருவாக்கப்படும். நீங்கள் புதிய வேலை தேடிக்கொண்டிருந்தாலும் நேர்காணலுக்கு இன்டர்வியூ விண்ணப்பித்து பல சுற்றுக்கள் தாண்டியும் எந்த பதிலும் வராமல் இருந்தாலும் தற்போது அதுவும் உங்களுக்கு சாதகமாக மாறப்போகிறது. இப்படி ஒரு நிலைமை எதிரிக்கும் வரக்கூடாது என்று நீங்கள் நினைக்கும் அந்த ஒரு நிலைமை அடுத்த இரண்டு மாதங்களில் தலைகீழாக மாறப்போகிறது. வரும் டிசம்பர் மாதத்தில் இருந்து உங்கள் வேலைகளில் ஏற்பட்டு வந்த தடைகள் நீங்கும். முடிவடைய இருந்த வேலைகள் தடைப்பட்டாலும் எதிர்பார்த்த பலன் கிடைக்காமல் இருந்தாலும் தற்போது அந்த அனைத்து வேலைகளும் முடியப் போகிறது. இந்த வேலை முடிந்துவிடும் என்று நினைத்து கடைசியில் அதிலும் ஏதேனும் தடை ஏற்பட்டாலும் அதிலிருந்து ஏற்பட்ட மன அழுத்தம், பதட்டம், மனச்சோர்வு, என்ன ஆகுமோ ஏது ஆகுமோ, நடக்குமோ நடக்காதோ என்ற உங்களின் அனைத்து குழப்பங்களும் வருகின்ற டிசம்பர் மாதத்திற்குள் கிரகங்களின் இடப்பெயர்ச்சியால் உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலகப் போகிறது. உங்கள் வேலைகளில் ஏற்படும் தடைகள், மன அழுத்தத்தின் நிலை இவை அனைத்தும் உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலகப் போகின்றன. அடுத்து மிக முக்கியமாக உங்களுக்கு மன அமைதி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகி இருக்கிறது. உங்கள் மனம் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும் சூழ்நிலை உருவாகி வருகிறது. ஏனென்றால் உங்களின் மன அழுத்தம் நீங்கும் போது, நிதி நிலைமை வலுப்பெறும் போது, வேலை செய்யும் இடத்தின் நிலைமை மிக சிறப்பாக அமையும் போது மனம் தானாகவே மகிழ்ச்சியாக இருக்கத் தொடங்கும். இந்த வாழ்க்கையின் ஓட்டத்தில் நீங்கள் உங்கள் குடும்பத்துடன் நேரம் செலவிட முடியாமல் இருந்தாலும், உங்கள் வேலையின் மன அழுத்தத்தால் உங்கள் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு இருந்தாலும் இந்த டிசம்பரில் அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவை ஏற்படுத்தி உங்கள் மனநிலையை மகிழ்ச்சியாக மாற்றப் போகிறது. வேலை செய்யும் இடத்தின் நிலைமையும் மிகவும் மகிழ்ச்சியாக மாறப்போகிறது. மேலும் இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள் கடந்த காலத்தில் நீங்கள் பல முயற்சிகள் செய்தும் உங்களால் நிறைவேற்ற முடியாத ஒரு ஆசை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிவதற்குள் நிறைவேறப் போகிறது. நவகிரகங்களில் இருக்கும் ஒன்பது கிரகங்களின் சுழற்சியின் அடிப்படையில் உங்கள் வாழ்க்கையில் வசந்தம் வீசப் போகிறது. அதே சமயம் இந்த நன்மைகளை முழுமையாக பெற உங்கள் ராசி அதிபதியான சுக்கிர பகவான் அருளை ஈர்க்கும் பரிகாரங்கள் அவசியம் ஆகும். சுக்கிரன் அழகு, செழிப்பு, பண வளம் ஆகியவற்றின் அதிபதி என்பதால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமி அல்லது சுக்கிர பகவான் வழிபாடு செய்யுங்கள். வெள்ளை மலர், பால் அல்லது வெல்லம் நெய்வேத்தியம் செய்வது உங்களுக்கு பண வரவு, அமைதி, உடல் நலம் ஆகிய மூன்றையும் தரும். அதே போல வியாழக்கிழமைகளில் விநாயகர் அல்லது தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யுங்கள். இது உங்களுடைய முடிவெடுக்கும் திறனை கூர்மையாக்கி தொழிலும் கல்வியையும் வளரச் செய்யும். மேலும் பிச்சைக்காரர்களுக்கு மதிய உணவு கொடுப்பது என்பது உங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமான பரிகாரம் ஆகும்.
இது உங்களின் முயற்சிக்கு பலனை விரைவில் கிடைக்கச் செய்யும். தினமும் அதிகாலை வேளையில் குளித்துவிட்டு ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நம அல்லது ஓம் நமோ நாராயணாய என்ற நூற்றி ஒரு முறை ஜெபியுங்கள். இது உங்களுக்குள் அமைதியையும் நம்பிக்கையையும் ஏற்படுத்தும். இதில் ஒரு பரிகாரத்தை நம்பிக்கையுடன் செய்யுங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முடிவு என்பது உங்களுக்கு ஒரு பொன்னான காலமாக, பண வளமும் மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் சேர்ந்து வரும் காலமாக மாறும். எல்லாம் வல்ல இறைவன் அருளால் உங்களுக்கு அனைத்து நன்மைகளும் கிடைக்கட்டும்.